Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா tamil ஒன்பதாம் வகுப்பு iyal 7ல் பகுதி-2 சீவக சிந்தாமணி செய்யுள். சீவக சிந்தாமணி ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. இதை எழுதியவர் திருத்தக்க தேவர். 17 கீழ்கணக்கு நூல்களுள் அறக்கருத்துக்களை கூறுவதாக இருந்தன. சீவக சிந்தாமணி ஒப்பில்லாத தலைவனின் வாழ்க்கையை பாடுவனதாய் காப்பியம் ஆகும். ஏமாங்கு நாட்டின் சீவகனை தலைவனாக கொண்டு தோன்றிய காப்பியம் சீவக சிந்தாமணி. இன்பங்களை துறந்து துறவு பூண வேண்டும் என்பதே இக்காப்பியத்தின் மைய கருத்தாகும். இப்பகுதி ஏமாங்கு நாட்டின் வளத்தை திருத்தக்க தேவர் வர்ணித்து பாடி அந்நாட்டின் செழிப்பை உணர்த்துகிறார். நூல்வெளி. சீவக சிந்தாமணி ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. இது விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம். இலம்பகம் என்ற உட்பிரிவுகளை கொண்டது. 13 இலம்பங்களை கொண்டது இந்நூல். மணநூல் எனவும் அழைக்கப்படுகிறது. நாமகள் இலம்பகத்தில் நாட்டுவளம் என்னும் பகுதி பாடமாக அமைந்துள்ளது. இதன் ஆசிரியர் திருத்தக்க தேவர். சமண சமயத்தை சார்ந்த இவர் இன்பச்சுவை மிக்க இலக்கியமும் இயற்ற முடியும் என்ற நிறுவும் வகையில் இக்காப்பியத்தை இயற்றினார். இவரது காலம் 9ஆம் நூற்றாண்டு. சீவக சிந்தாமணி பாடுவதற்கு முன்னோட்டமாக நரிவிருத்தம் என்னும் நூலை இயற்றினார் என்பர். ஏமாங்கு நாட்டு வளம். ஃபஸ்ட்டு பார் போற்றும் ஏமாங்கதம். சொல்லும் பொருளும் தேங்கு தேங்காய், வறுக்கை பலாப்பழம், இசை புகழ், நெற்றி உச்சி, வாரி வழங்கும் வள்ளல். சொல்லும் பொருளும் மால்வரை பெரிய மலை, கொழுநிதி திரண்ட நிதி, மடுத்து பாய்ந்து, மணம் கமழும் கழனி. சொல்லும் பொருளும் மருப்பு கொம்பு, கழனி வயல், இரிய ஓட, வெறி மனம், செறி சிறந்த, தலைவணங்கி விளைந்த நெற்பயிர். சொல்லும் பொருளும் சூழ் கரு, எல்லாம் ஆயிரம் ஆயிரமாய். சொல்லும் பொருளும் அடிசில் சோறு, மடிவு சோம்பல், கொடியனார் மகளிர். நாடுகள் சூழ்ந்த ஏமாங்கதம். சொல்லும் பொருளும் நற்றவம் பெருந்தவம், வட்டம் எல்லை, வெற்றம் வெற்றி. சீவக சிந்தாமணி இலம்பகங்கள்: நாமகள் இலம்பகம், கோவிந்தையார் இலம்பகம், காந்தருவத்தையார் இலம்பகம், குணமாலையார் இலம்பகம், பதுமையார் இலம்பகம், கேமசரியார் இலம்பகம், கனகமாலையார் இலம்பகம், விமலையார் இலம்பகம், சமச்சியார் இலம்பகம், மண்மகள் இலம்பகம், பூமகள் இலம்பகம், இலக்கணையார் இலம்பகம், முக்தி இலம்பகம் என 13 இலம்பகங்களை கொண்டது. இலக்கண குறிப்பு: நற்றவம் பண்புத்தொகை, செங்கோல் வினைத்தொகை, தேமாங்கனி தேன் போன்ற மாங்கனி உவமைத்தொகை, இறைஞ்சி வினைத்தொகை, கொடியனார் இடைக்குறை. பகுபத உறுப்பிலக்கணம்: இறைஞ்சி இறைஞ்சு பிளஸ் இ இறைஞ்சு பகுதி இ வினையெச்ச விகுதி. ஓம்புவர் ஓம்பு பிளஸ் இவ்வு பிளஸ் ஆர் ஓம்பு விகுதி இவ் எதிர்கால இடைநிலை ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. இதான் சீவக சிந்தாமணியில் உள்ள முக்கியமான notes. Thanks for வாட்சிங் this video. நம்ம மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.